தடையை மீறி போராட்டம். செந்தமிழன் சீமானும் நாம் தமிழர் கட்சியினரும் ஏன் கைது செய்யப்பட்டார்கள்? இதை குறித்து தான் இன்றைய காணொலியில் காணவிருக்கின்றோம். உலகெங்கும் பரவி வாழ்கின்ற தொல் தமிழ்குடி மக்களுக்கு தமிழ் தலைவனின் வணக்கங்கள். அண்ணா பல்கலைக்கழகத்தைச் சார்ந்த மாணவி ஒருவர் பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளாகியிருப்பதாக குற்றச்சாட்டு ஒன்றை வைக்கின்றார். இதன் அடிப்படையில் பல்வேறு கட்சியினர் போராட்டம் நடத்தி வருகின்றார்கள். அதேபோன்று இன்று நாம் தமிழர் கட்சியினர் அந்த பெண்ணுக்கு நீதி கேட்டு போராட முனைந்தனர். ஆனால் போராட்டத்திற்கு அனுமதி தர மறுத்தார்கள் காவல்துறை தரப்பு. அனுமதி தர மறுத்ததை மீறி அந்த போராட்ட களத்திற்கு நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் வருகை தந்தார். அவர் மட்டும் அல்லாது நாம் தமிழர் கட்சியைச் சார்ந்த முக்கிய நிர்வாகிகள் அனைவரும் அந்த இடத்திற்கு வந்தார்கள் என்பது குறிப்பிடத்தகுந்த ஒரு செய்தி. அனுமதி மறுக்கப்பட்டதன் அடிப்படையில் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்கள் வண்டியை விட்டு இறங்கிய உடனே கைது செய்யப்பட்டு வெகு தொலைவில் இருக்கக்கூடிய ஓரிடத்தில் சிறை வைக்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது. இது எப்பொழுதும் போல நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வுதான். அனுமதி மறுக்கப்பட்ட நிலையில் அங்கே போராட்டம் நடத்தினால் நிச்சயமாக கைது நடவடிக்கை போலீசாரால் நடத்தப்படும் என்பது அனைவரும் அறிந்த ஒரு விடயம். ஆனால் சீமான் அவர்கள் தனியார் தொலைக்காட்சி ஒன்றுக்கு அளித்த பேட்டியின் பொழுது அவர் கூறிய மிக முக்கிய செய்தி என்னவென்றால், நாங்கள் என்ன போராட்டத்திற்கு இங்கே குழுமி இருக்கின்றோம் என்பதை கூட ஊடகங்கள் வாயிலாக கூறவிடாமல் நேரடியாக வண்டியை விட்டு இறங்கிய உடனே கைது என்ற நடவடிக்கை வன்மையாக கண்டிக்கத்தக்கது என்ற செய்தியை செந்தமிழன் சீமான் அவர்கள் பகிர்ந்து கொண்டார் என்பது குறிப்பிடத்தக்கது. தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய பல்வேறு விடயங்களுக்கு நாம் தமிழர் தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்கள் அவ்வப்போது பல்வேறு போராட்டங்களை அறிவித்து, ஆர்ப்பாட்டங்களை அறிவித்து, பொது மேடைகளிட்டு அங்கே மக்கள் முன்பு முழங்குவது என்பது ஒரு வாடிக்கையான ஒரு விடயம். ஆனால் இதை போன்ற நிகழ்வுகள் நடக்கும் பொழுது போலீசார் அனுமதி மறுப்பதும் வாடிக்கையான ஒரு நிகழ்வு. ஆனால் இந்த நிகழ்வு என்பது போராட்டத்தை என்னவென்றே மக்களிடத்தில் கூறவிடாமல் தடுத்து ஒரு இடத்தில் சிறை வைப்பதென்பது செந்தமிழன் சீமான் அவர்கள் பேட்டியளித்தது போன்று ஒரு மிக முக்கியமான ஒரு இடத்தை அடைகின்றது. மேலும் சீமான் அவர்கள் எப்பொழுதும் போல மக்களுக்காக, மண்ணுக்காக, மண்ணில் நடக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்காகவும் எல்லோருக்கும் முதலாவது ஆளாக நின்று குரல் கொடுப்பதில் மிக முக்கியமான நபராக இருந்து வருகின்றார். தமிழ்நாட்டு அரசியல் வரலாற்றில் செந்தமிழன் சீமான் வருகைக்கு முன்பு, செந்தமிழன் சீமான் வருகைக்கு பின்பு என்று இரண்டு பேராக தமிழ்நாடு அரசியலை பிரித்து விடலாம். அந்த அளவுக்கு பல முக்கியமான செயல்பாடுகளை எல்லாம் தமிழ்நாடு அரசியல் களத்தில் செய்து காட்டியவர் செந்தமிழன் சீமான் அவர்கள். மேலும் பல லட்ச இளைஞர்கள் சீமானை முன்னெடுப்பாக எடுத்து சீமானை தன்னுடைய சிறந்த ஆசானாக கையில் எடுத்து அவரை போன்றே பேசியும் பழகியும் மேலும் நாம் தமிழர் கட்சியில் இணைந்தும் மண்ணுக்காகவும் மக்களுக்காகவும் நாளை எதிர்கால சந்ததியினருக்காகவும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இயற்கை வள பாதுகாப்பிற்காகவும் நாளைய தமிழ்நாடின் ஆரோக்கியமான வளர்ச்சியை முன்னெடுக்கவும் பல லட்ச இளைஞர்கள் நாம் தமிழர் கட்சியில் இணைந்த வண்ணம் இருக்கின்றார்கள். அவர்களுடைய சிந்தனையும் செயல்பாடும் தமிழ்நாட்டை முன்னேற்றுவதும் தமிழ் மக்களை முன்னேற்றுவதும் தவிர வேறொன்றுமில்லை. அதை அடிப்படையாக கொண்டே ஒட்டுமொத்த நாம் தமிழர் கட்சியும் செயல்பட்டு வருவது நாம் அறிந்த ஒரு பேருண்மையாகும். மேலும் நாம் தமிழர் கட்சியின் கொள்கை கோட்பாடு இதுவெல்லாம் படித்து பார்த்தால் கிட்டத்தட்ட தமிழ்நாட்டை உலகில் சிறந்த நாடாக மாற்றுவதற்கான அனைத்து திட்ட ஏற்பாடுகளும் அவர்களுடைய கொள்கை பிடிப்பில் இருக்கும். அந்த அளவிற்கு தமிழ் தேசியத்தை கொண்டு மிகப்பெரிய ஒரு கட்சியை கட்டமைத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றது நாம் தமிழர் கட்சி. நிச்சயமாக இந்த முறை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் செந்தமிழன் சீமான் தலைமையிலான நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடியவர்கள் மிகப்பெரிய ஒரு பட்டாளமே சட்டமன்றம் செல்வார்கள் என்பதில் மாற்று கருத்தில்லை. மீண்டும் நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்ற இலக்கு ஒன்றுதான், தமிழ் பேரினத்தின் விடுதலை. நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.